Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் பதினேழுக்கான ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தரலாம். நேற்றைய உங்களுக்கான கேள்விக்கான ஆன்சர், நாடக உலகின் இமயமலை என்றும் Tamil நாடக தலைமையாசிரியர் என்றும் அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சங்கர்தாஸ் சுவாமிகள். இன்றைய டெஸ்ட்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் பசியினால் இளைத்தே இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் திருவருட்பா. ஆசிரியர் ராமலிங்க அடிகளார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இத்திருக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம்? ஆன்சர் பண்புடைமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகம் ஐம்பூதங்களாகிய நிலம், நீர், வெப்பம், காற்று, வானம் ஆகிய ஐந்தும் உள்ளடக்கியது என டேஸ் குறிப்பிடுகிறது. ஆன்சர் தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என்னும் பாடலில் உலகம் சுழல்கிறது என கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின்,
வானவெளியில் மிகப்பெரிய விண்மீன் எது?
ஆன்சர் ஞாயிறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊசல் விதியை கண்டுபிடித்தவர் யார்? Answer Galileo Galilei. Next question, ஞாயிற்றை சுற்றியுள்ள பாதையை ஞாயிற்று வட்டம் என்றனர் பழந்தமிழர் என டேஸ் குறிப்பிடுகிறது. ஆன்சர் புறநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வில்லிபுத்தூரார் புலவரை ஆதரித்தவர்? ஆன்சர் வக்கை பாகையை ஆண்ட வரபதி ஆட்கொண்டான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வில்லி பாரதம் நூல் டேஸ் விருத்தப் பாடலால் ஆனது. ஆன்சர் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது விருத்தப்பாக்களால் ஆனது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வல்லினம் மிகும் இடங்களில் பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஏ ஆ இ ஏ என்னும் சுட்டெழுத்துக்களின் பின் வல்லொற்று மிகும். இது சரி. அந்த, இந்த, அப்படி, எப்படி, அவ்வகை, இவ்வகை என்னும் சொற்களின் பின் வல்லொற்று மிகும். இதுவும் சரி. இனி, தனி, மற்று, மற்ற, மற்றை என்னும் சொற்களின் பின் வல்லொற்று மிகும். இதுவும் சரி. இரண்டாம் வேற்றுமை நான்காம் வேற்றுமை விரியின் பின் வல்லொற்று மிகாது. மிகாது கொடுத்திருக்காங்க, இது தவறு. வல்லொற்று மிகும். இரண்டாம் வேற்றுமை நான்காம் வேற்றுமை விரியின் பின் வல்லொற்று மிகும். பொருந்தாதது ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், துரைராசு என்பது யாருடைய இயற்பெயர்? Answer Mudiyarasan. Next question, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Devaneya Pavanar. Next question, பலவாண்டு பிரித்து எழுதுக. ஆன்சர் பல கூட்டல் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவர்களுள் யாருக்கு பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப்பட்டது? ஆன்சர் முடியரசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மன்னிப்பு உருது சொல், பொறுத்து கொள்க என தமிழில் சொல்லுங்கள் என கூறியவர் யார்? Answer Devaneya Pavanar. Next question, Swami வேதாச்சலத்தின் மகள் பெயர்? ஆன்சர் நீலாம்பிகை அம்மையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு வகைப்படும். ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் இரண்டு வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுவாமி வேதாச்சலம் என்னும் தம் வடமொழி பெயரை தமிழில் டேஸ் என்று மாற்றி வைத்துக் கொண்டார். ஆன்சர் மறைமலையடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer Thiruvarutpa. Next question,
உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே, உருகும் அடியர் இதய நெகிழ உணர்வில் எழுநல் உதயமே.
இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் குமரகுருபரர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவியவர் யார்? Answer Kumaraguruparar. Next question, dash நூல் எள்ளல் இளமை அறியாமை மடமை ஆகிய நான்கு காரணங்களால் நகைச்சுவை தோன்றும் என்கிறது. ஆன்சர் தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நகைச்சுவை உணர்வு இல்லாதவருக்கு பகலும் இருளாக தோன்றும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாப்பு என்றால் என்ன? ஆன்சர் கட்டுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், நகைச்சுவை உணர்வு மட்டும் தனக்கு இல்லை எனில் எப்பொழுதோ தனது வாழ்க்கையை இழந்திருக்கக்கூடும் என கூறியவர் யார்? Answer Gandhi. Next question, dash என்பவரின் மருமக்கள் வழி மான்மியம் ஒரு நகைச்சுவை களஞ்சியம் என்பர். ஆன்சர் நாஞ்சில் நாட்டு கவிஞர் தேசிக விநாயகனார். இவர் எழுதிய மருமக்கள் வழி மான்மியம் ஒரு நகைச்சுவை களஞ்சியமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஐந்து வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், விழலுக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் யாது? ஆன்சர் பயனற்ற செயல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர நாடு வேலமுடைத்து, பாண்டி நாடு முத்துடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, தொண்டை நாடு சான்றோருடைத்து என்பது டேஸ் என்பவரின் வாக்கு. ஆன்சர் ஔவையாரின் வாக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். மடை திறந்த வெள்ளம் போல் உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்வு செய்க. ஆன்சர் தடையின்றி மிகுதியாய். மடை திறந்த வெள்ளம் என்பதற்கு உவமை தடையின்றி மிகுதியாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாண்டியர்களின் கப்பற்படைத்தளம். ஆன்சர் கொற்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பண்புத்தொகை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இடுகுறி பொது பெயர் காடு. இடுகுறி சிறப்பு பெயர் பனை. காரண பொது பெயர் பறவை. காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. சரியான விடை option C three four two one. உங்களுக்கான கேள்வி, தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார்? இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த test eighth new book first term வந்து நடக்கும். படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.